Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I love my A rank party season one episode twenty டூவை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியோ சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I love my A rank party season one episode twenty two. டனப்ரேவை தாண்டி ராயல் மியூசியம்குள்ளே போகிறதுக்கு இவங்க எல்லாருமே இப்போ தயாராக இருக்கிறாங்க.
ம
அவங்க ஷேடோ ஸ்டாக்கர் ஆயிடுவாங்களோ நம்ம ஹீரோ கொஞ்சம் பயப்படுறான். ஸ்டிக்மாட்டா எங்கிட்ட இருக்கு, கவலைப்படாதன்னு ரெயின் சொல்றா.
ஒரு
ஒருவேளை ஏதாச்சும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோன் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறா. எதுக்கும் நம்ம பிப்ளியான்ட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பிப்ளியான்ட்ட கேட்டா நமக்கு எந்த டேஞ்சரும் இல்லைன்னு பிப்ளியான்னு சொல்லிடுது. வா சூப்பர் ஜேமி, இப்போ உன் வேலையா ஆரம்பி அப்படின்னு நானே வந்து சொல்றா. ஜேமியும் இவங்க எல்லார் மேலேயும் கர்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான ஸ்பெல்ல போட்டு விட்றா. நம்ம ஹீரோவும் எல்லாருக்கும் ஸ்ட்ரென்த் என்ஹான்ஸ்மெண்ட்னு எல்லாத்தையும் போட்டு விட்றான்.
மேஜிக்
உள்ளுக்குள்ள எல்லாமே டார்க்னஸாக இருக்கும், யாரும் தொலைஞ்சிடாதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ எல்லாருமே இப்போ ஒருத்தரோட ஒருத்தர் கை கோர்த்து ஒன்னா அதுக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அவனோட கர்ஸை ஆக்டிவேட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கிட்ட நெருங்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு வழியா இப்போ உள்ளுக்குள்ள வந்துருந்தாங்க. யாரும் ஷேடோ ஸ்டாக்கராகவும் மாறல. ஒரு வழியா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சீக்கர் காம்பஸை தான் வந்து இப்போ ரெயின் தான் யூஸ் பண்ணி ஆகணும்.
நோ
ஸ்ட்ரீமிங்கும் கரெக்டாக கனெக்ட் ஆகி இருக்கு. எல்லாரும் இவங்க பண்றதை பார்த்துட்டு இருக்காங்க. சீக்கர் காம்பஸ் அதை பாட்டு சுத்திட்டே இருக்கு. அபிஸ் கேட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ரெயின் கேட்குமா அது கரெக்டா இப்போ டேரக்ஷனை காமிக்க ஆரம்பிக்குது. சுத்தி ஒரே டார்க்னஸா தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஜேமி பாக்குறா. ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடியா அக்ரமேட்டிக் டார்க்னஸ்குள்ள தான் இருக்கிறோம். அக்ரமேட்டிக் டார்க்னஸ்குள்ள இருந்த அதே சென்சேஷனை தான் இங்க நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். காம்பஸ்ல காமிச்ச அந்த வழியை நோக்கி இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த இடமே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. டஞ்சனுக்கு உள்ள இருந்த இவங்க திடீர்னு பார்த்தா டஞ்சனுக்கு வெளியே வந்திருந்தாங்க. டெசர்ட் மாதிரி இருந்த அந்த டெத் வேலி பார்த்தா இப்ப பச்சை பசேல்னு இருக்கு. ஒருவேளை இது பாஸ்டா இருக்குமா இல்ல ஃபியூச்சரா இல்ல இது ஒரு ஃபேக் ரியாலிட்டியா இருக்குமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அக்ரமேட்டிக் டார்க்னஸ்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு தான் அது கொண்டு போகும். ஸோ நம்ம திங்க் பண்றது தான் இந்த இடத்துல நடக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்க நானே ஸ்கவுட் பண்ண போறா. நம்ம ஹீரோ ரெயினை தூக்கி டெலிஸ்கோபிக் விஷனை யூஸ் பண்ண சொல்றான். இந்த இடத்துலயும் நீங்க வந்து ஃபிளர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஜேமி பார்க்கவும் ரெயின் ஹைட் கம்மி அதான் நான் ஹெல்ப் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். அவங்க எப்பவோ இப்படிதான் அப்படின்னு சில்க் சொல்றா. ஜேமி ஃபிளைட் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹைட்டா மேல பறக்குறா. ரெயினோ டெலஸ்கோபிக் கையை யூஸ் பண்ணி தூரத்துல எதுவோ இருக்கான்னு பாக்குறா. உங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்ல, அந்த இடத்துல ஒரு பில்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி நானே வந்து ரிப்போர்ட் பண்றா. அண்ட் அது டெம்பிள் மாதிரி இருக்கு, அதை சுத்தி ஷேடோ ஸ்டாக்கர்ஸும் இருக்காங்கன்னு சொல்லவும் ஷேடோ ஸ்டாக்கர்ஸும் ஹியூமன்ஸ் தான் தெரிஞ்ச உடனே மரீனாக்கு அதை கொல்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இருக்கிறதே ஒரு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு மரீனா ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிக்கவும் நம்ம ஹீரோ போய் அவளை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துற. ஒருவேளை நம்ம கொல்ற அந்த ஷேடோ ஸ்டாக்கர் நமக்கு தெரிஞ்ச பர்சனா இருந்தா அப்படின்னு சொல்லி வா கேட்க கைண்டானவா மரீனா, பட் ஒருவேளை நீ ஷேடோ ஸ்டாக்கரா மாறினா என்ன பண்ணுவேன்னு கேட்க யாராச்சும் தடுக்கணும்னு தான் நான் நினைப்பேன்னு சொல்லவும் அதே தான் அவங்களும் நினைப்பாங்க.
கவோ கவோ
அவங்களோட சஃபரிங்ல இருந்து நம்ம அவங்கள விடுவிக்கிறோம்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நான் பெட்டரா ஃபீல் பண்றேன், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி மரீனாவும் ஃபாஸ்டா ஓடுறா. நிறைய ஷேடோ ஸ்டாக்கர்ஸ் அந்த இடத்துல இருக்கு. ஃபைட் பண்றது ஒரு வகையில வேஸ்ட் தான். பட் அந்த டஞ்சனுக்குள்ள இருக்கும்போது ஈவன் நம்ம ஹீரோவோட டீம்மேட்ஸ் அங்க நின்னுட்டு இருந்தாலும் சைமனை மட்டும் அது கரெக்டா அஃபெக்ட் பண்ணி அட்டாக் பண்ணுச்சு. அதுங்க ஏன் அந்த டயத்துல நம்மள கண்டுக்கிடவே இல்லை நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
இவன்
அடிபட்டு இருந்தது ரத்த வாடைக்கு அதுங்க போகுமோன்னு சொல்லவும் அதுங்க என்னோட பிரிஸ்மாட்டிக் மிசைல் அட்டாக்கு தான் ரியாக்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவா. அப்ப அதுங்க மேஜிக் அட்ராக்ட் ஆகுதான்றோன்னு கேட்டா இல்ல என்னோட கர்ஸுக்கு நான் டீக்காயா இருக்கிறேன், அந்த கேப்பை யூஸ் பண்ணி நீங்க எல்லாம் உள்ள போங்க நம்ம ஹீரோ சொல்றோம். அந்த டெம்பிள் மாதிரி இருக்கிறதோட வாசல் பக்கத்துல எல்லாரும் போய் நிக்கிறாங்க. நம்ம ஹீரோ தூரத்துல நிக்கிறான். நம்ம ஹீரோ அவன் மேஜிக் யூஸ் பண்ணும்போது பரிஸ்பனோட அந்த கர்ஸ் பவரையும் சேர்த்து தான் யூஸ் பண்ணுவான். அந்த பவரை நம்ம ஹீரோ இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிக்கவோ ஷேடோ ஸ்டாக்கர்ஸும் நம்ம ஹீரோக்கு அட்ராக்ட் ஆகி அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த கேப்ல நம்ம ஹீரோ பார்ட்டில அந்த டெம்பிள்குள்ள போயிருந்தாங்க. ஷேடோ ஸ்டாக்கர் நம்ம ஹீரோவை டச் பண்ணா பார்த்தா அது ஒரு டாலிஸ்மன் தான். உண்மையான நம்ம ஹீரோ அந்த டெம்பிளுக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கான். நினைச்ச மரியாதைங்க என் இல்யூஷனை அட்டாக் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோவோ சில்குமா அந்த டெம்பிள்குள்ள போறாங்க. ஸ்பிரிட்ஸ் மேல ஒரு கண்ணை வச்சுக்கோ நம்ம ஹீரோ சில்க் கிட்ட சொல்றான். இவங்க போற அந்த பாதை ரெண்டு வழியா பிரியுது, எந்த பக்கம் போகணும்னு கேட்கவோ ரெயின்க்கு அந்த சீக்கர் காம்பஸ்ல வழி காமிக்கிறதுனால இவங்க கரெக்டான வழியில இப்ப போறாங்க. ரொம்பவே பதட்டத்தோட இருக்காத, நம்ம அட்வென்ச்சரிங்கை என்ஜாய் பண்ணி பண்ணுவோம், ஸோ ஜாலியா இரு அப்படின்னு சில்க் சொல்றா. ஸ்ட்ரீமிங்கும் ஓடிட்டு இருக்கு. சரி ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். உள்ளுக்குள்ளேயோ சில ஷேடோ ஸ்டாக்கர்ஸ் இவங்களை அட்டாக் பண்ண வருது. பதிலுக்கு அதை இவங்க அட்டாக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. காய்ஸ் இது இன்னும் முடியல, ரெடியா இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றா. பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் ராஃபுமாவும் ஷேடோ ஸ்டாக்கரா தான் மாறி இருப்பான். அவன் இப்போ இந்த இடத்துக்கு வரான். நீ எங்க வழியில இருந்துன்னா உன்னை கொல்றத தவிர எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ராஃபுமா அட்டாக் பண்ண வரவும் எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்துல அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மேஜிக் பிளேடை யூஸ் பண்ணி மரீனா ஒரு வழியா அவனை டெஸ்ட்ராய் பண்ணியிருந்தா. அக்ரோபேட்டிக் டார்க்னஸ்ல இருக்கிற மாதிரியே ஸ்டேர் கேஸ் வழியா தான் இவங்க அடுத்த ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேர் கேஸ் ஒரு டிமென்ஷனல் பவுண்டரி, இடத்தோட ரோல்ஸ் டிஃப்ரெண்டா இருக்குன்னு ட்ரோன் சொல்லவும் அதனால தான் இந்த பக்கம் மான்ஸ்டர்ஸ் வரலையா நம்ம ஹீரோ பாக்குறான். ஸ்டேர் கேஸ்ல போய்கிட்டு இருக்கும் போதே வேற இடத்துக்கு இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து டெலிபோர்ட் ஆகுறாங்க. இது ஃபினஸ்ல இருக்கிற பப்பாச்சே இங்க எப்படி வந்தோன்னு இவங்க பாக்குறாங்க. நம்மளோட மெமரிஸ் அண்ட் விஷயத்தை பொறுத்து தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப நம்ம ராயல் மியூசியம்ல இருந்து வேற இடத்துக்கு வந்துட்டோமான்னு இவங்க பார்க்கும்போது பார்த்தா நம்ம ஹீரோ டீம் ரெகுலரா போற அந்த பார்ல தான் எல்லாரும் நிக்கிறாங்க. பீப்புளை பார்த்தா ஷேடோ ஸ்டாக்கர்ஸ் மாதிரி தெரியலன்னு ட்ரோன் சொல்றா. அந்த பப்புக்கு வெளியே இருக்கிற டோர் பக்கம் நம்ம போனோம்னா அபிஸ்கேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெயின் சொல்லவும் உள்ள பார்த்தா இவங்க எல்லாருக்கும் ஷாக்கு. நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அதுவும் சைமன் அவனோட பழைய பார்ட்டி எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஜேமியும் அதுல உட்காந்துருக்கா. இதை பார்க்கும்போது ஒரிஜினல் ஜேமிக்கு ஒரு மாதிரி இருக்கு. யாரும் நம்மள அட்டாக் பண்ணல, நம்ம பாட்டு கதை வழியா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி யாரையும் கண்டுக்கிடாம இவங்க பாட்டு வெளியே போக பாக்குறாங்க. காமா நேச்சுரலா எல்லாரும் ஆக்ட் பண்ணுங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராத நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோவும் அவனோட ஃபேஸை மறைச்சிட்டு இப்ப அப்படியே அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. ஒரு வழியா ரெயின் மரீனான்னு சொல்லி எல்லாரும் அந்த கதவை தாண்டி வெளியே போயிருந்தாங்க. நம்ம ஹீரோ வெளியே போகும்போது பார்த்தா இனி நான் தண்டர் பைக்ல இருக்க போறதுல வெளியே போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் சும்மா சொன்னேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். யோக்கு நீதான்ப்பா நம்ம பார்ட்டிக்கு முக்கியம், உன் பவர்ஸ் இல்லாம நாங்களால சர்வைவ் ஆக முடியாது, ஆனா ரெக்கவரி எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சைமன்ல இருந்து எல்லாரும் நம்ம ஹீரோவை பாராட்டுறாங்க. ரியாலிட்டியில நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஒரிஜினல் ஹீரோவை கூப்பிடுறான். டக்கு நம்ம ஹீரோவும் நிக்கிறான். செல்க்கு பாக்குறா. பட் நம்ம ஹீரோ சிக்னல் கொடுக்கவும் அவ்வளவு வெளியே போயிருந்தா. என்ன விஷயம் நம்ம ஹீரோ கேட்டா நீங்க போட்டுக்கிற ஆர்டிஃபேக்ட் நல்லா இருக்கு, என் ஃப்ரெண்ட் ஒரு ரெட் மேஜ் அவனுக்கு இது பிடிக்கும்னு சொல்லவும் இது ஆர்என்எஸ் கேசல்ல டென்த் ஃப்ளோர் டஞ்சன்ல எனக்கு கிடைச்சது நம்ம ஹீரோ சொல்றான். அந்த டஞ்சனை எங்களுக்கு நல்லாவே தெரியுமே, யோக்குக்காக நம்ம போய் அந்த ஆர்டிஃபேக்டை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சைமன் சொல்றான். என் பேரு சைமன், உங்க ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் ஹீரோக்கு எல்லாருமே thanks சொல்றாங்க. யோ நம்ம கூட இல்லைன்னா நம்மளால அபிஸ் கேட்டை ரீச் பண்ண முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏறாங்க அட்வென்ச்சர் ஆகி அபிஸ் கேட் போவோம் அப்படின்னு சைமனும் யோகோ ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா அந்த இடத்துல இருக்கிறது நம்ம ஒரிஜினல் ஹீரோ பாக்குறான். அபிஸ் கேட்டுக்கு போறதான் நம்மளோட ட்ரீமா இருந்தது அப்படின்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் சைமன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறான். நம்ம ஹீரோ அப்படியே கண் கலங்கிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. என்னதான் சைமன் கெட்டவனா இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு அவன் சைல்டுஹுட்ல இருந்தே ஃப்ரெண்டா இருந்திருப்பான். அண்ட் இந்த ரியாலிட்டியில நம்ம ஹீரோவை எல்லாரும் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு சைமனும் நம்ம ஹீரோ கூட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்கான். இந்த ரியாலிட்டி உண்மையா இல்லையான்னு நினைக்கும் போது தான் நம்ம ஹீரோக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் தான் கதையே இன்னும் வேற லெவலில் போகும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.